வணக்கம், TAMILA DIVYA TNPSC. நாம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் பார்க்க போறோம். இந்த டாபிக் படிச்சா 1 மார்க் வரும், 1 மார்க் வரும், வராமலே இருக்கும். ஆனால் இலக்கண சிலபஸ்ல வந்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு. அப்போ நம்ம இதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்தா ஆகணும். 2024 ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. TNPSC new students மட்டும் குடும்ப தலைவிகள், வீட்டு வேலைகள் பார்த்து கொண்டு படிப்பவர்களா, இவங்களாம் ஒரு மணி நேரம் கிடைச்சாலும் அந்த ஒரு மணி நேரத்தில் மார்க் வரக்கூடிய டாப்பிக்கை தான் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும். அப்படி நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் பார்க்க போறோம். இந்த டாபிக் படிச்சோம்னா ஒரு மார்க் தான் வரும், வராமலே போகும். ஆனால் சிலபஸில் இருக்கிறதுனால இதை படிச்சு தான் ஆகணும். புக்கில் அங்கங்கே வந்து மைங்கொலி பிழைகள்னு சொல்லி மொத்தம் 8 மைங்கொலி பிழைகள் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து புக்கில் நம்ம ஒவ்வொரு படமும் படிக்கும்போது அந்த மைங்கொலி பிழைகளோட எழுத்தை மட்டும் நல்லா தெளிவாக அன்லைன் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு கலர் பேனாவில் எடுத்து அன்லைன் பண்ணி வச்சு தனியாக ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இலக்கணத்தை வந்து நம்ம TNPSC new ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா இலக்கணத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நீங்கள் இலக்கணம் ஆரம்பத்திலே படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து 30-35 மார்க் வரை இது தமிழில் வரும். இலக்கணம் மட்டுமே. இலக்கணம் வந்து இப்போ நீங்கள் இதெல்லாம் படிச்சுட்டு தியரி புக்கெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இலக்கணம் படிக்கும்போது அது வந்து உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், அது புரிஞ்சுக்க முடியாது. ஆரம்பத்திலே நீங்கள் இலக்கணத்துக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எது ஃபஸ்ட்டு படிக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும், நல்ல மார்க்கும் வருமே. இது 2024 group 4 question. சூல் சூல் சூல்னு கொடுத்துருக்காங்க. அந்த சூல்னா கருப்பம். இந்த இல் வந்துச்சுன்னா சிறப்பு இல் வந்துச்சுன்னா சுற்று. இந்த சூல்னா சபதம்னு கொடுத்துருக்காங்க. அதே 2022 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. group 2 கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க, group 4 கொஸ்டின் கேட்கல. இப்போ இந்த கொஸ்டின் வரும், வராமலே வரும். ஆனால் சிலபஸில் இருக்கிறனால அது படிச்சுக்கணும். இந்த ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளே வருது. இது கவர்மெண்ட் மெட்டீரியலே இருக்கும். நமக்கு வந்து என்ன 2024 கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா சூல்னு ஒரு டாபிக் கேட்டிருந்தாங்க. இந்த இருக்குது. இந்த டாபிக் மட்டும் இலக்கணத்தில் மட்டும் தனியாக கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கும். நம்ம புக்கில் படிச்சிருக்கும் போது அங்கங்கே நம்ம வந்து எடுத்து படிச்சுக்கலாம், நோட்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டு கூட. இது 2022 group 2 கொஸ்டின். இந்த அரைனா பாதி, இந்த அரைனா அரைதல். இதுவுமே கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்குது. மேக்ஸிமம் உங்க கொடுத்துருக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்குது. புக்லேயும் இருக்காங்க இங்கே. அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி நம்ம எழுதி வைக்கணும். படிக்கும்போது அதை தெளிவாக படிக்கணும். இந்த இருக்குது. சின்ன அறைனா பாதி, பெரிய அறைனா வீட்டு உள்ளிடம். 2022 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருப்பான்னு பார்ப்போம். இந்த கூரைனா வீட்டின் தரை, இந்த கூரைனா இது புடவை. இது எல்லாமே புக்கில் தான் இருக்குது. கவர்மெண்ட் மெட்டீரியலுமே அங்கங்கே தொகுத்து கொடுத்து. இந்த இருக்குது கூரைனா வீட்டோட முறு, இந்த கூரைனா ஆடை. ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருள் தரும் பொருள் சொல் தரும் பொருளை தேர்ந்தெடுக்க. இந்த புலினா விலங்கு, இந்த புலினா பழம். இதுவும் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்குது. அடுத்து வாழைனா சின்ன வாழைனா இளம்பெண், பெரிய வாழைனா மீன் வகை. இதெல்லாம் ரிப்பீட்டடாக ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். இந்த மான்னா கன்று. இதெல்லாம் வேணாம்னா இது வந்து அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். நாட்டுக்கு தேவை அரண் பாதுகாப்பு. இந்த சின்ன வாழைனா இளம்பெண், பெரிய வாழைனா மர வகை. பொதுவான நகரம் வந்தால் மீன் வகைன்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன அறை வந்தால் மான், பெரிய மறை வந்தால் வேதம். இது 2019 குரூப் 4 கேட்ட கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த தாள்னா தாலாட்டு, பொது லகரம் லா வந்தால் பாதம்னு சொல்கிறாங்க. விலைனா பொருளின் மதிப்பு, இந்த விலைனா உண்டாக்குதல்.
இந்த ஊன் வந்தால் உணவு, சின்ன இன் வந்தால் அது இறைச்சின்னு சொல்கிறாங்க. இந்த கறி வந்தால் யானை, பெரிய அரி வந்தால் காய்கறி. இந்த அருணா அது வெட்டுதல், அந்த ஆறுனா அது நதி. அடுத்து கானா காடு, அந்த கானா பூந்தோட்டத்தை பார்த்தோம்னு சொல்கிறாங்க. அரினா திருமால், இந்த அரினா அறிந்து கொள்ளுதல். இந்த அலைனா கடல் அலை, அந்த அலைனா புற்று, சிறப்புலை வந்தால் கூப்பிடு. ஓடுனா ஓடுதல், வீட்டோட மேற்கூரையும் ஓடுன்னு சொல்லுவாங்க. சின்ன அரினா மரத்தில் ஏறி நான் பெரிய அரி வரும். சின்ன அரி வந்து ஏரியில் குளித்தான்னு வரும். இது மாதிரி அங்கங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து 2024 group 4 question. Previous year question படிச்சிருந்தா கூட 2024 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு இம்பார்ட்டன்ட் தரணும் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC. வேறு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.